இன்னைக்கு வேற lover's day, ரெண்டு lovers இருக்காங்க, யாருக்கும் கால் பண்ணுவோம்.
இன்னைக்கு கூட இன்னைக்கு கூடுறாளே, பேசுவோம். புஷ்பா.
ஹலோ சுரேஷ்,
ம்.
நாளைக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வரீங்க சுரேஷ்?
சொல்லு செல்லா, வர ஈவினிங் வரும்போது ஸ்பெஷல் கிஃப்டா வாங்கிட்டு வந்து தரேன்.
அப்படியே சுரேஷுக்கு ஃபோன் பண்ணி வச்சு இப்ப ரமேஷுக்கு கூப்பிடுவோம்.
ஹாய், அதிசயமா இருக்குது.
ஹலோ ரமேஷ்,
சொல்லு புஷ்பா, என்ன திடீர்னு போன் பண்ணிருக்கிறேன்?
இன்னைக்கு வேற lover's day, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்து தரீங்க?
ஈவினிங் வரும்போது உனக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்டோட வரேன்டி, சரியா? ஈவினிங் வரும்போது. சொல்லுங்க சுரேஷ்.
ரமேஷ் எங்கீங்க?
ம், ம், இன்னைக்கு என் lover's day இல்ல, அதனால என் lover பார்க்க போயிட்டு இருக்கிறேன் சுரேஷ்.
இதே வீதியா?
ஆமா, இங்கதான் என் lover இருக்கான்.
எனக்கு நானும் lover பக்கம் வந்தேன்.
அப்படியா? சொ- சொல்லுங்க சுரேஷ், என் lover நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன் சு- சுரேஷ்.
ரமேஷ், அதுக்கு தான் போலாமா?
ஓகே வாங்க.
சுரேஷ் ரமேஷ்.
சுரேஷ், இதுதான் என் lover வீடு.
ரமேஷ்.
சொல்லுங்க சுரேஷ்.
சத்தியமா இந்த வீடா?
இந்த வீடு தாங்க சுரேஷ்.
எத்தனை டைம் இந்த வீட்டுக்கு வந்துக்கிறீங்க ரமேஷ்?
நான் பல டைம் வந்திருக்கிறேன் சுரேஷ். இதுதான் என் lover வீடு.
அது கூப்பிடுங்க பாக்கலாம், நான் மூஞ்சி பாத்துறேன்.
புஷ்பா, புஷ்பா, புஷ்பா.
புஷ்பாவா?
ஆமாங்க சுரேஷ், என் lover பேர் சுரேஷ் புஷ்பாங்க.
ரமேஷ், வேற வழி வே- வே- வேற வீடுன்னு தேடி வந்துட்டீங்களா?
இதே வீடு தாங்க சுரேஷ்.
சத்தியமா
ப்ராமிஸா இதே வீடு தாங்க.
தப்பு பண்றீங்க. இது என் ஆள் வீடுங்க, என் ஆள் வீடுங்க ரமேஷ்.
புஷ்பா, புஷ்பா. ஏமா ஏன் lover இங்கதாங்க சுரேஷ் இருக்கிறாங்க.
ரமேஷ், அஞ்சு வருஷமா love பண்ணிட்டு இருக்காங்க.
நான் புஷ்பாவை ஏழு வருஷமா love பண்றேங்க சுரேஷ்.
ரமேஷ் ரமேஷ் ரமேஷ்.
சுரேஷ், சுரேஷ். சரி, நாம ஏன் அடிச்சுக்கணும் சுரேஷ்? வா, நாம அங்க போய் பாப்போம், பார்த்துட்டு பேசுவோம்.
போல ரமேஷ், போல போல போல, வாங்க வாங்க வாங்க.
ஓகேவா? வாங்க சுரேஷ்.
ரமேஷ்.
ஹாய் புஷ்பா.
ஒவ்வொருத்தனா சொன்னா ரெண்டு பேர் வந்துட்டாங்களே, சமாளிப்போம்.
ஹாய் புஷ்பா, எப்படி இருக்க?
சொல்லுங்க சுரேஷ்.
இவன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு சுரேஷ்.
சுரேஷ், ஓ
உனக்கு தெரியுமா?
ரமேஷ், இது உங்க லவ்வரா?
ம்.
ஆமாங்க சுரேஷ், என்னுடைய lover இவங்க தான். நான் ஏழு வருஷமா love பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா?
வார்த்தை தவறிவிட்டாய் என் புஷ்பா மார்பு துடிக்குதடி.
சுரேஷ்.
சொல்லுங்க ரமேஷ்.
புஷ்பாவை நீங்க லவ் பண்ணிட்டீங்க, நானும் லவ் பண்ணிட்டோம்.
ஆமா.
சரி, நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள ஆர்குமெண்ட் வேண்டாம் சுரேஷ்.
சரிங்க ரமேஷ்.
நாம வா- வாங்கிட்டு வந்த கிஃப்ட பிரசன்ட் பண்ணுவோம்.
சரிங்க ரமேஷ்.
யாரை ஏத்துக்கிறப்படி ஏத்துக்கிட்டோம், மாடி இன்னொருத்தர் யாராவது விட்டு கொடுத்துட்டு போயிடலாம். சரியா சுரேஷ்?
சரிங்க ரமேஷ். சரிங்க ரமேஷ்.
ஓகேவா?
ரமேஷ் எத்தனை வருஷம்?
நான் ஏழு வருஷம்.
நான் அஞ்சு வருஷம். என் லீடிங் நீங்க தான் அதிகமா இருக்கிறீங்க.
ஓகே.
Okay okay. Pushpa தண்ணி இந்த ரமேஷ்.
குடிங்க சுரேஷ்.
வயசுல மூத்தவர் நீங்க தானே.
ஓகே ரமேஷ்.
எனக்கு பணம் காசு கொஞ்சம் அதிகமா இருக்கு.
ஓ அப்படிங்களா சுரேஷ்?
எனக்கு கொடுத்துறீங்களா?
கண்டிப்பா சுரேஷ். நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்த கிஃப்ட பிரசன்ட் பண்ணுவோம். யாரு பிடிச்சிருக்குதுன்னு ஏத்துக்கிறப்ப அவன் இன்னொருத்தர் விட்டு கொடுத்துட்டு போயிருவோம். ஓகேவா சுரேஷ்?
சொல்லுங்க ரமேஷ்.
கிஃப்ட் பிரசன்ட் பண்ணிடலாமா?
வயசுல மூத்தவர் நீங்களே போய் பண்ணி முதல்ல பண்ணிருங்க ரமேஷ்.
இல்ல இல்லைங்க சுரேஷ், நீங்க கொடுங்க.
இல்லைங்க ரமேஷ், நீங்களே பண்ணுங்க.
சரி ஓகே, மனசுல எதுவும் நினைச்சுக்காதீங்க.
போங்க, முன்னாடி போங்க, வயசு மூத்தவர்.
நான் கிஃப்ட் பிரசன்ட் பண்ணிடுறேன்.
சரிங்க சரி.
புஷ்பா எப்படி இருக்கேன்?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
சரி, நான் உனக்காக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகேவா?
ஆமா.
ஹாய், இது என்னுடைய கிஃப்ட், ஸ்பெஷல் கிஃப்ட். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு.
என்ன சக்தி?
உன்னைய கல்யாணம் பண்ணுனா பிச்சை தான் எடுக்கணும். அதுக்காகத்தான் முன்னெச்சரிக்கையா நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகேவா
Thank you.
Suresh?
சொல்லுங்க ரமேஷ்.
நீங்க உங்க கிஃப்ட கொடுத்துட்டு வாங்க சுரேஷ்.
நீங்க கொடுத்துட்டீங்களா?
நான் கொடுத்துட்டேங்க சுரேஷ்,
சரிங்க ரமேஷ், நானும் போய் கொடுத்துட்டு வரேன்.
கொடுத்துட்டு வாங்க
இது என்ன செருப்பு?
ஆமா, அவனே கல்யாணம் பண்ணி போகணும்னு இருக்கேன். எங்க அம்மா ஊருக்காரங்க என்ன செருப்பால தான் அடிப்பாங்க. அதனாலதான் முன்னாடியே செருப்போட வாங்கிட்டு வந்துட்டேன். வரும்போது கண்டிப்பா மறக்காம செருப்பு போட்டு வந்துடும் எங்க வீட்டுக்கு, சரியா?
சுரேஷ்.
சொல்லுங்க ரமேஷ்.
நாம ரெண்டு பேருமே கிஃப்ட கொடுத்தாச்சு.
ஆமா ரமேஷ்.
நீங்களும் நாலு வருஷம் லவ் பண்ணிருக்கிறீங்க, நான் ஏழு வருஷம் லவ் பண்ணிருக்கிறேன்.
ஆமாங்க ரமேஷ்.
ஆனா நாம ரெண்டு பேரும் லவ் பண்றது பெருசு இல்ல. புஷ்பா யார லவ் பண்றான்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். தெரிஞ்சுட்டு யாருக்கு பிடிக்குதோ அவங்க விட்டு கொடுத்துட்டு போயிருவோம் ரமேஷ். சுரேஷ் ஓகே சுரேஷ்.
சரிங்க ரமேஷ். ரமேஷ் வர சொல்லுங்க.
புஷ்பா
சொல்லுங்க.
நீங்க யார லவ் பண்றீங்க புஷ்பா?
நீங்க என்னை எப்படி பார்த்துப்பீங்க?
புஷ்பா, நான் எங்க வீட்டு மகாராணியை விட மேல பாத்துக்குவேன்.
என்னைய பாக்குறதுக்கு வக்கில்ல, நீ மகாராணியா பாத்துக்கிறியா அவளை?
நீங்க என்னை எப்படி பார்த்துப்பீங்க?
வேணாம், குழந்தை மாதிரி பண்ணி.
சொல்ற மகனே
இது யாரு?
பேசணும். என்னை குழந்தை மாதிரி பார்த்துக்குவேன் நீங்கல்ல.
ஆமா,
என் குழந்தைங்க வந்துட்டாங்கன்னு வீட்டுக்காரர் யார் பார்த்துப்பாங்க?
வீட்டுக்காரரா?
ஆஹா, என்னையும் பாத்துக்கிறீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
எங்க வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஹாய்.